ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்ன ராசி பலன்கள் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை கேட்டுக்கொண்டு அப்புறம் உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு தினங்க, தமிழ் வருட பிறப்பு. எனவே தமிழ் உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தந்து அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைத்திட எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்றத இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக அழகாக மாறுங்க. நீங்க இறை வழிபாடுகள் செய்யலாங்க. இறை வழிபாடுகள் மூலமாக இன்றைய தினம் வந்து அதிகமான வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். ஸோ தாராளமாக இன்னைக்கு செய்யுங்க. இன்றைய தினம் வரவை விட கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது முதல் விஷயங்க. நீங்க யாரை நம்பி எந்த விதமான சூழ்நிலையும் வந்து பணத்தை கடனாக கொடுக்கறது இன்னைக்கு செய்ய வேண்டாம். எந்த விதமான பண பரிவர்த்தனையிலும் நீங்க கொஞ்சம் தள்ளி போறது நல்லதுங்க. நாளைக்கு நீங்க செய்து கொள்ளலாம் என்று விட்டு விடுவது நல்லது. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக உங்க செலவுகளை இந்த முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யணுங்க. தேவையில்லாத ஆடம்பரமான செலவுகள்லாம் இன்னைக்கு மறந்து கூட செய்திட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. உங்ககிட்ட சில நம்ப முடியாத ஆஃபர்ஸ் எல்லாம் சொல்லி உங்க பணத்தை வந்து தவறான வழியில இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் அலர்ட்டா இருந்து அதெல்லாம் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க முடிந்த அளவுக்கு உங்களுக்கு மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய செயல்பாடுகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சூழலில் வந்து வாக்குவாதங்கள் யாரு கூட ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா வார்த்தைகளை கவனமா இருக்கணும். அது ரெண்டாவது விஷயம். உங்க வார்த்தைகள்ல வந்து அன்பு கனிவு மட்டும்தான் இருக்கணும். மற்றபடி கோபத்தினால நீங்க கடுஞ்சொற்களை இன்றைய தினம் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கோவப்படக்கூடிய அந்த வேலையில நீங்க அமைதியா இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷன். மற்றவங்க என்ன சொல்றாங்க என்னென்ன செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க கண்காணிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க அதுக்கான ரிப்ளை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நீங்க ரிப்ளை பண்ணாலும் யாராவது கோவப்பட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வந்தாலும் நீங்க வாக்குவாதங்கள் செய்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. அதனால நீங்க இன்றைய தினம் பொறுமையாக இருங்க.
கொஞ்சம் நீங்கள் மற்றவங்களை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நீங்கள் நாளை மதியம், அதாவது நாளை ஈவினிங் வந்து 5:35 வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. திங்கட்கிழமை மாலை 5:35 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அதன் பிறகு உங்களுக்கு முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருங்க. நாளைக்கு மாலைக்கு பிறகு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீட்டிலேயே நல்ல ஆரோக்கியமான உணவை சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பது நல்லதுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய எந்த விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம். கண் முழிச்சு அதிக நேரம் வேலை பார்க்கறது அல்லது உடல் ஓவர் வெயிட்டாக தூக்குறது, அதனால உடல் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வது, அதெல்லாம் நீங்களே செய்யக்கூடாதுங்க. மற்றபடி ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். அதை நீங்களே கெடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அடுத்த விஷயம் கோபம். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் இன்னைக்கு சிக்காமல் இருக்கணும். கோபத்தினால பல பேர் வந்து அவர்களுடைய நிம்மதியை வந்து தொலைச்சிருக்கிறாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் வரும். அந்த கோபம் வரக்கூடிய அந்த நேரத்தில் அமைதியாக இருந்தது நல்லதுங்க. உங்களது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இறை வழிபாடுகள் பெஸ்ட்டான ஆப்ஷனாக அமையும். மேலும் தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை மனசு வந்து டைவர்ட் பண்ணலாம். அப்படிலாம் செய்து உங்கள் கோபத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் யாரு கூடயும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். நினைத்த சில காரியங்கள் வந்து சீக்கிரமாக முடியும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது ரொம்ப இழுபறியாக மாறிட்டே இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் தான். ஸோ கடைசி விஷயம் என்னன்னா, அந்த சிந்தனையை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும் நண்பர்களே. உங்களது சிந்தனை வளத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை போட்டு குப்பை மாதிரி மைண்ட்லேருந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களால் வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை கூட முழுமையாக செய்ய முடியாது. அது ரொம்ப இழுபறியாக மாறிவிடும். அதனால எந்த வேலைகளை செய்கிறீங்களோ அதை பற்றின சிந்தனைகள் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு பொருந்துங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப சக்திசாலியாக தான் இருப்பீங்க. எதை செஞ்சாலும் பாதி நேரத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். ஆனால் உங்க மனசுல வந்து இந்த குழப்பங்கள் தான் இருக்கும் நண்பர்களே. அதனால உங்களால வந்து காரியங்கள் முழுமையாக ஈடுபட முடியாது. அதனால அந்த குழப்பத்தை மட்டும் நீக்கி விட்டீங்கன்னா உங்களது காரியங்கள் சிறப்பாக நீங்க முடிக்க முடியும், துரிதமாக முடிக்க முடியுங்க. பழைய கடன்களை வசூல் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ட்ரை பண்றது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க உங்க குழந்தைகள் கூட நீங்க நேரத்தை செலவிடலாம். காதல் வாழ்க்கையில அவசர அவசரமா எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுங்க. இந்த தினம் முக்கியமான முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் உங்களுக்கு வந்து முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அதை முடிந்த அளவுக்கு நாளை மாலை வரை தள்ளி போடுங்க. ஏன்னா திங்கட்கிழமை மாலை 5:35 வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அதுக்கப்புறமா நீங்க வந்து சூப்பரா இருக்கு, நீங்க நல்ல முடிவு எடுக்கலாங்க. திருமணமான தம்பதியருக்கு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக சின்ன சின்ன டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய நாள் ஒரு நாள் வந்து நீங்க அமைதியாக இருந்தது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவசர அவசரமா முடிக்க வேண்டாம், பதற்றப்படைய வேண்டாம். திறமையாக உங்க காரியங்களில் ஈடுபடுவதற்கு ஒரு நல்ல ஒரு பிளானை உருவாக்கி கொண்டு நீங்கள் நேர மேலாண்மையுடன் கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலைகளை செய்து இன்றைய தினம் நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. 4 விஷயம் தாங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும், வார்த்தைகளை கவனமா இருக்கணும், மனத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து நீங்க வந்து நீக்கி விடுவதற்கு நீங்க வந்து தெளிவான ஒரு சிந்தனையோடு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நான்கையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய நாள் அழகாக மாறும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி லைட் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணியிலும் சரி குடும்பத்திலும் சரி யாரு கூடயும் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் தோன்றலாம். எனவே கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதை பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக நினைத்த சில காரியங்கள் வந்து தாமதங்கள் ஏற்படும். அதனால காரிய தாமதங்களை தவிர்த்து விட தெளிவான சிந்தனையோடு செயல்பட வேண்டியது அவசியம். உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் குறிப்பாக உங்க அப்பா கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லதுங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சகிப்புத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க நினைச்சபடியே வந்து எல்லா ஆதரவும் கிடைக்காதுங்க. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். வெளியூர் தொடர்பான பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரமான எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். நாளை மாலை வரை தள்ளி போடுவது நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.